குறள் 451. சிற்றினம் அஞ்சும் பெருமை சிறுமைதான் சுற்றமா சூழ்ந்துவிடும். குறள் விளக்கம். பெரியோர் கீழ்மக்களின் கூட்டத்தோடு சேர மாட்டார்கள். ஆனால் சிறியோர்களோ இனம் இனத்தோடு சேருமென்பது போல் அந்த கீழ் மக்கள் கூட்டத்துடன் சேர்ந்து கொள்வார்கள். குறள் 452. நிலத்தியல்பால் நீர்திரிந் தற்றாகும் மாந்தர்க்கு இனத்தியல்ப தாகும் அறிவு. குறள் விளக்கம். சேர்ந்த நிலத்தின் தன்மையால் நீரானது வேறுபட்டு அந்த நிலத்தின் தன்மையை அடைந்துவிடும். அதுபோல மக்களின் அறிவும் தாங்கள் சேர்ந்த இனத்தின் தன்மையை பெற்றதாகிவிடும். குறள் 453. மனத்தானாம் மாந்தர் குணர்ச்சி இனத்தானாம் இன்னான் எனப்படும் சொல். குறள் விளக்கம். ஒருவரின் உணர்ச்சி மனத்தை பொறுத்து அமையும். அவர் இப்படிப்பட்டவர் என்று அளந்து சொல்வது அவர் சேர்ந்திடும் கூட்டத்தை பொறுத்து அமையும். குறள் 454. மனத்து லதுபோல காட்டி ஒருவர்க்கு இனத்துள தாகும் அறிவு. குறள் விளக்கம். ஒருவரின் அறிவு அவரது மனத்தின் இயல்பு என்பது போல் தோன்றினாலும் அது அவர் சேர்ந்த கூட்டத்தாரின் தொடர்பால் வெளிப்படுவதேயாகும். குறள் 455. மனந்தூய்மை செய்வினை தூய்மை இரண்டும் இனந்தூய்மை தூவா வரும். குறள் விளக்கம். ஒருவன் கொண்டுள்ள தொடர்பு தூய்மையானதாக இருந்தால்தான் அவனுடைய மனமும் செயலும் தூய்மையானவையாக இருக்கும். குறள் 456. மனந்தூயார் கெச்சம் நன்றாகும் இனந்தூயார்க்கு இல்லை நன்றாகா வினை. குறள் விளக்கம். மனத்தின் தூய்மையால் புகழும் சேர்ந்த இனத்தின் தூய்மையால் நற்செயல்களும் விளையும். குறள் 457. மனநலம் மண்ணுயிர் காக்கம் இனநலம் எல்லா புகழும் தரும். குறள் விளக்கம். மனத்தின் நலம் உயிருக்கு ஆக்கமாக விளங்கும் இனத்தின் நலமோ எல்லா புகழையும் வழங்கும். குறள் 458. மனநலம் நன்குடைய ராயினும் சான்றோர்க்கு இனநலம் ஏமாப்புடைத்து. குறள் விளக்கம். மனவளம் மிக்க சான்றோராக இருப்பினும் அவர் சேர்ந்துள்ள கூட்டத்தினரை பொறுத்தே வலிமை வந்து வாய்க்கும்.
குறள் 459. மனநலத்தின் ஆகும் மறுமைமற் றஃதும் இனநலத்தின் ஏமாப்புடைத்து. குறள் விளக்கம். நல்ல உறுதியான உள்ளம் படைத்த உயர்ந்தோராக இருந்தாலும் அவர் சார்ந்த இனத்தின் உறுதியும் அவருக்கு வலிமையான துணையாக அமையக்கூடியதாகும். குறள் 460. நல்லினத்தி நூங்குந் துணையில்லை தீயினத்தின் அல்லற்படுப்பதூஉம் இல். குறள் விளக்கம். நல்ல இனத்தை காட்டிலும் துணையாக இருப்பதும் தீய இனத்தை காட்டிலும் துன்பம் தரக்கூடியதும் எதுவுமே இல்லை.